Kids doctor YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் குழந்தை குழந்தைகளுக்கு ஏற்படும் ஜுரம், காய்ச்சல், ஃபீவர், இதை வீட்டில் வச்சு எப்படி சமாளிக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இது என்ன அல்ல எல்லாருமே தெரிஞ்சு வைக்கிறது நல்லது. நான் டாக்டர் முகமது கிசார், கிட்ஸ் டாக்டர் யூடியூப் சேனலுக்காக. பொதுவாக காய்ச்சல் என்பது ஒரு நோய் கிடையாது, அது ஒரு நோயின் பல நோய்களின் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். காய்ச்சல் என்பது ஒரு நல்ல அறிகுறி என்று எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக உடம்புல வைரஸுக்கோ அல்லது பாக்டீரியாவுக்கோ அல்லது மற்ற தொற்றுகளுக்கோ எதிராக நம்ம உடலில் உள்ள இம்யூனாலஜிக்கல் சிஸ்டம் ஃபைட் பண்ணும்போது அதன் எதிரொலியாக காய்ச்சல் வெளிப்படலாம். ஸோ காய்ச்சலுக்கு வந்து ஆயிரத்தெட்டு காரணங்கள் இருக்கலாம். மிக காமனான காமன் கோல்டு ஃப்ளூல இருந்து மிக அரிதான இரத்த புற்றுநோய் வரையும் காய்ச்சலுக்கு காரணமாக இருக்கலாம். இரத்த புற்றுநோய்னு பயந்துடாதீங்க, அது மிக மிக அரிதான காரணமாக இருக்கலாம். இந்த காய்ச்சல் எந்த எந்த நோய் வந்து இந்த காய்ச்சலை உண்டு பண்ணதோ அதன் அடிப்படையை கொண்டு இந்த காய்ச்சலுடன் சேர்ந்து மற்ற நோய் அறிகுறிகளும் சேர்ந்து இருக்கும். சரி, ஓகே, நம்ம காய்ச்சல் டாபிக் மட்டும் வரும். பொதுவாக சில குழந்தைகளுக்கு உடம்பு எப்பவுமே சூடாக இருக்கும். தெர்மாமீட்டர் வச்சு பார்த்தா காய்ச்சல் இருக்காது, அது அவங்களுடைய உடம்பு நேச்சர். சில குழந்தைகள் வந்து உடம்பு குளிர்ந்தாப்புல இருக்கும், ஆனால் டல்லாக இருப்பாங்க. டெம்பரேச்சர் வச்சா ஃபீவர் இருக்கும். ஸோ ஒரு குழந்தைக்கு குழந்தைக்கு ஃபீவர் காய்ச்சலுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற தெர்மாமீட்டரை வச்சு செக் பண்ணி பாருங்க. அப்படி செக் பண்ணும்போது அது தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ் மேலேயோ அல்லது நைன்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது ஃபீவர் அர்த்தம். இந்த டெம்பரேச்சரை வச்சு பார்க்கும்போது மூணு விதமாக பார்க்கலாம். ஒன்று வாய்க்குள்ளே வச்சு நாக்கு கீழே பார்க்கலாம், ஓரல், அல்லது அக்கில் ஆக்சிலல் வச்சு பார்க்கலாம். மூணாவதாக வந்து ரெக்டல், அதாவது ஆசன வாயில வச்சு பார்க்கலாம். ஆசன வாயில வச்சு பார்க்கறது ரொம்ப ஐடியலான ஒன்று. ஆனால் அதுக்கு வந்து ட்ரைனிங் வேணும். பொதுவாக நீங்கள் குழந்தைகளுக்கு அக்கில் வச்சு பார்க்கலாம். பொதுவாக அக்கில் காட்டுற டெம்பரேச்சரு உடம்பு டெம்பரேச்சரோட ஒரு பாயிண்ட் எயிட் கம்மியாக இருக்கும். அதனால் அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சில தாய்மார்கள் கேட்பாங்க, டாக்டர் குழந்தைக்கு தலை ஃபுல்லாக சூடாக இருக்குது, உடம்பு கூலாக இருக்குது. அவங்களோட பயம் என்னென்னா தலையில் சூடாக இருக்கிறனால வந்து மூளைக்காய்ச்சலுக்கு பயப்படுவாங்க. அப்படி கிடையாது. சில குழந்தைகளுக்கு ஃபீவர் வரும்போது தலையில் சூடு அதிகமாக இருக்கும். இன்னும் சில குழந்தைகளுக்கு ஃபீவர் வரும்போது காலில் சூடு அதிகமாக இருக்கும். இன்னும் சில குழந்தைகளுக்கு ஃபீவர் வரும்போது வயிற்றுல சூடு அதிகமாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு குழந்தை மாறுபடும். சரி, ஒரு குழந்தைகளுக்கு ஃபீவர் வந்துச்சுன்னா அதை வீட்டில் வச்சு நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னா, ஃபீவருக்கு முதல்ல தேவை வந்து ஓய்வு, ஓய்வு, ஓய்வு. ஏன்னா ஃபீவரில் வந்து மெட்டபாலிக் ரேட் அதிகமாக இருக்கும். மெட்டபாலிக் ரேட் அது அதிகமாக என்ன சிம்பிளாக சொல்றேன்னா, ஒரு குழந்தை நாலு மணி நேரத்தில் செய்கிற வேலையை வந்து நாலு நிமிஷத்தில் செஞ்சால் என்ன எஃபெக்ட் இருக்குமோ அதே எஃபெக்ட் தான் இன்க்ரீஸ் மெட்டபாலிக் ரேட். ஸோ அந்த குழந்தைக்கு ஓய்வு மிக மிக அவசியம். இரண்டாவதா, குழந்தைகளுக்கு ஃபீவர் இருக்கும்போது, எந்த காரணத்தில் ஃபீவர் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இன்சென்சிபிள் வாட்டர் லாஸ், அதாவது நம்மளை அறியாமல் தண்ணீர் இழப்பு இருக்கும். அதனால குழந்தைங்க சீக்கிரம் டீஹைட்ரேஷன் ஆகிடுவாங்க. பொதுவாக ஃபீவர் இருக்கும்போது அவங்களுக்கு பசி இருக்காது, அதனால இன்டேக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு ஃபீவராக உள்ள குழந்தைகளுக்கு நம்ம அடிக்கடி நீர் ஆகாரங்களை, தண்ணீர், இளநீர், ஜூஸு, தயிர், மோர், கஞ்சி இதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்கள வந்து விருப்பத்துடன் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீர் ஆகாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் கருத்து இருக்குது, குழந்தை ஃபீவராக இருக்கும்போது அது வந்து ஒரு கழிவின் வெளிப்பாடு, அதனால அது பட்னியாக போகணும்னு சொல்கிறாங்க. அது மிக ஆபத்தான ஒரு அறிவுரை. ஏன்னா ஏற்கனவே டீஹைட்ரேஷன் ஆகும், இன்க்ரீஸ் மெட்டபாலிக் ரேட்டு, ப்ளஸ் உண்மையை சாப்பிட இருக்கும்போது குழந்தையோட உடல்நிலை பாரதூரமாக பாதிக்கப்படலாம். இன்னொரு கருத்து இருக்குது, குழந்தை ஃபீவராக இருக்கும்போது எதுவுமே சாப்பிடக்கூடாது, வெறும் கஞ்சியும் கம்பமும் தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அப்படின்னு கிடையாது. உங்கள் குழந்தை வந்து அவங்களால அவங்களால சாப்பிட முடிஞ்சால் நீங்கள் சா தாராளமாக சாலிட் ஃபுட் எடுக்கிறத வந்து என்கரேஜ் பண்ணலாம். எந்த காரணத்தை கொண்டும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. குழந்தை விரும்பி சாப்பிடுற மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் வந்து நீர்ச்சத்து இழப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது மாதிரி சில தாய்மார்கள் குழந்தைக்கு ஃபீவர் வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு திக் பிளாங்கெட் மேலே போட்டு ஒரு போர்வையும் வச்சு போத்திடுவாங்க. இந்த குழந்தைகளுக்கு வந்து உடம்புலேருந்து ஹீட் டிசிபேட்டே ஆகாது. ஸோ குழந்தைகளுக்கு வந்து பொதுவாக குளிர் ஜுரம் இல்லாட்டா சிம்பிளான ட்ரெஸ்ஸை போட்டு வீட்டில் வச்சு மேனேஜ் பண்ணுங்க. நல்ல காற்றோட்டமான இடத்துல வைங்க. சரி, குழந்தைகளுக்கு ஃபீவர் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கூலுக்கோ மற்ற வேலைகளுக்கோ வெளியே அனுப்பக்கூடாது. காரணம், இந்த ஃபீவரில் இருக்கும்போது மெட்டபாலிக் ரேட் அதிகமாக இருக்கும், டீஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கும். வீட்டில் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஓய்வு கிடைக்கும். நீங்கள் தண்ணீர் ஆகாரம் கொடுக்க கொடுக்க முடியும். ஸ்கூலுக்கோ இல்லை வேறு வேலைக்கு அனுப்பும்போது அந்த ஒரு ஃபிசிக்கல் ப்ரெஷர் அழுத்தத்தினால அந்த குழந்தையுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து டிரான்சியட்டாக தற்காலிகமாக பாதிக்கப்பட்டு இரண்டு நாளில் சரியாக ஒரு காய்ச்சல் வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகலாம். இன்னும் மோசமான விளைவுகளை கூட ஏற்படுத்தலாம். இது போக இந்த காய்ச்சல் ஒரு தொற்று மூலமாக வந்திருந்தா உங்கள் குழந்தை ஸ்கூலுக்கு வெளியிலே போகும்போது இந்த தொற்று மற்ற குழந்தைகளுக்கும் பரவி அது அந்த கம்யூனிட்டி ஸ்ப்ரெட்டாக கூட வாய்ப்பு இருக்கிறதுனால ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஃபீவர் இருக்கும் போது ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. வீட்டில் வச்சு நல்லா கவனிங்க, மேனேஜ் பண்ணுங்க. கடைசியாக மிக முக்கியமாக ஃபீவரின் போது மருந்து கொடுப்பது. பொதுவாக நீங்கள் உங்கள் குழந்தை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கு ஃபீவர் வந்தால் என்னென்ன மருந்து என்ன டோஸில் கொடுக்கல எழுதி வச்சுக்கோங்க. Main stay of the treatment வந்து இதில் பேராசிட்டமால். இது வந்து பேராசிட்டமால் டேப்லெட் ஃபார்மில் இருக்குது, குழந்தைகள் டேப்லெட் ஃபார்மில் இருக்குது, ட்ராப்ஸ் ஃபார்மில் இருக்குது, சிரப்பில் வந்து சிங்கிள் ஸ்ட்ரென்த் டபுள் ஸ்ட்ரென்த்தில் இருக்குது, கரெக்டாக சப்போஸ் ஆஸ்ட்ரோ ஆயில் வைக்கிற ஃபார்மில் இருக்குது, இன்ஜெக்ஷன் ஃபார்மில் இருக்குது. ஸோ வீட்டில் வச்சு மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஏற்கனவே குழந்தை டாக்டர் கன்சல்ட் பண்ணி இந்த குழந்தைக்கு என்ன மருந்து எவ்வளோ ஃபார்மில் எத்தனை ட்ராப்ஸு எத்தனை எம்எல் எவ்வளோ நேரத்துக்கு அதை கொடுக்க கேட்டு வச்சுக்கோங்க. பொதுவாக பேராசிட்டமால் சேஃபானது. உங்கள் டாக்டர் சொன்ன டோஸ் படி பொதுவாக ஆறு மணி நேரத்துக்கு ஒருத்தர் கொடுக்கலாம். ப்ளஸ் குழந்தைக்கு வந்து ஃபோர் ஹவர்ஸ்லேயே ஃபீவர் வந்துட்டா நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் கூட பேரசிட்டமால் தாராளமாக கரெக்டான டோஸில் கொடுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ ஒரு சமயம் ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடியே ஃபீவர் வந்துச்சு அல்லது மருந்து கொடுத்து half an hour one hour கழிச்சு ஃபீவர் குறையவே அப்படி இல்லை இல்லைன்னா நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு தண்ணியை வச்சு துடைக்கலாம். அப்படியும் எந்த எஃபெக்ட்டுமே வரலன்னா கொஞ்சம் அதிகமான ஜுரத்துக்குள்ள மருந்தான ஐபுப்ரூஃபன் அல்லது மெஃபனமிக் ஆசிட் கொடுக்கலாம். ஐபுப்ரூஃபன் கொடுக்கும்போது உங்கள் குழந்தைக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்தாலோ அல்லது கேஸ்ட்ரைட்டிஸ் வயிற்றுல வந்து புண்ணு இருந்தாலோ அதை ஐபுப்ரூஃபன் அவாய்ட் பண்ணுங்க. மெஃபனமிக் ஆசிட் கொடுக்கலாம். இந்த ரெண்டையும் வந்து பேரசிட்டமால் கொடுத்து கேட்கவே இல்லை. பேரசிட்டமால் கொடுத்து ஃபீவர் குறையல அல்ல த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்லேயே ஃபீவர் வந்துச்சுன்னா அப்போ கரெக்டான டோஸில் கொடுக்கணும். அதை கொடுக்கும்போது வயிற்றுல வந்து ஏதாவது தண்ணி சாப்பாடு கொடுத்துட்டு கொடுங்க. இது வந்து ஹை ஃபீவர் மருந்து ப்ரூஃபனோட பேர மெஃபனமிக் ஆசிடோ ஒரு டோஸ்க்கு ஒரு இன்னொரு டோஸ் கிடையில அந்த மருந்து கடையில் வந்து குறைஞ்சபட்சம் எயிட் ஹவர்ஸ் டிஃபரன்ஸ் வச்சுக்கலாம். இந்த பேரசிட்டமாலையும் இந்த ஹை ஃபீவர் மருந்தையும் சேர்த்து கொடுக்குறது தப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு மருந்துக்கும் நூறு மருந்துக்கும் இடையில கேப் வந்து மினிமம் எயிட் ஹவர்ஸ் வச்சுக்கணும். உங்கள் குழந்தை வந்து ஃபீவர் அதிகமாக இருக்குது, வாயுவிலேயே மருந்து எடுக்க மாட்டேங்குது, அல்லது வந்து வாந்தி எடுக்குது, மருந்து கொடுக்க முடியல அப்படின்னா பேரசிட்டமால் சப்போஸ் ஆசிரமாயில் வைக்கிறது இருக்குது, அதை வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு வச்சுக்கலாம். குறிப்பாக எந்தெந்த குழந்தைங்களுக்கு ஃபீவரோட சேர்த்து ஃபிட்ஸ் வருதோ அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து ஃபீவரை ஏறவிடாமல் பார்த்துக்குங்க. பேரசிட்டமால் கொடுங்க, தண்ணியை தொடச்சி வைங்க, ஹை ஃபீவர் மருந்து கொடுங்க. உங்கள் குழந்தை ஃபீவர் மருந்து எடுக்க முடியல, ஃபீவர் கூடி ஃபிட்ஸ் வந்து பயமாக இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வந்து சப்போசிட்டரி வச்சு தண்ணி தேய்ச்சி ஃபீவரை குறைச்சி விடுங்க. ஃபிட்ஸ் வர்ற குழந்தைகளுக்கு, ஃபீவர் வந்து ஃபிட்ஸ் வர்ற குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் குளோபசம் அல்லது ஃபிரிசியம் என்ற மாத்திரையை வந்து உங்கள் டாக்டர் பரிந்துரைக்கப்படி இரண்டு அல்லது மூணு நாள் கொடுத்தோம்னா அந்த ஃபீவர் வரக்கூடிய ஃபிட்ஸ் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். இதை பற்றி முழு வீடியோ போட்டுக்கிறேன், அதையும் லிங்க்ல தர, அதையும் கேளுங்க. சரி, எந்தெந்த ஃபீவருக்கு வந்து நம்ம பயப்படணும் டாக்டர் உடனே பார்க்கணும்னா, குழந்தை ஃபீவர் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, எந்த மருந்து கொடுத்தும் கேட்கவே இல்லை. ஃபீவர் எல்லா டைம்லையும் குழந்தை வந்து ரொம்ப துவண்டு போய் இருக்குது, ஆக்டிவாக இல்லை, விளையாட மாட்டேங்குது, வெளியே போக மாட்டேங்குது, ஃபீவர் இல்லாத டைம்ல கூட. ஃபீவரோட வந்து இன்டென்ஸ் ஷேடு சரியான தலைவலியாக இருக்குது, வாமிட் ப்ரொஜெக்டெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்குது, கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுது, வெயில அல்ல லைட்டை பார்க்க குழந்தைகள் கூ கூச்சமாக இருக்குது, ஃபீவரோடு சேர்ந்து ஃபிட்ஸும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, ஃபீவரோடு சேர்ந்து மூச்சுத்திறல் அதிகமான இருமல் இருக்குது, ஃபீவரோடு சேர்ந்து கூட உடம்பெல்லாம் குளிர்ந்து போச்சு, அதாவது குழந்தை வந்து உடம்பெல்லாம் வெளுத்து போச்சு, உடம்பு வந்து ப்ளூ ஆயிடுச்சு அப்படின்னா ஃபீவரோடு சேர்ந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க, யூரின் அவுட்புட்டே இல்லை, இல்லை ஃபீவரோடு சேர்ந்து மோஷன் போய்கிட்டே இருக்குது, குழந்தை ரொம்ப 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 டயர்டாக இருக்காங்க. தாய்மார்க்கு தெரியும் குழந்தை வந்து ஆக்சுவலாக ரொட்டீனாக இருக்க மாதிரி இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குன்னா அப்போ அந்த குழந்தைய டாக்டருக்கு போய் கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன ஃபீவர்னு கண்டுபிடிச்சி அதுக்குள்ளேயே வைத்தியத்தை கொடுக்கணும். ஃபீவரை பொறுத்தவரை வீட்டில் வச்சு இந்த பேரசிட்டமால், ப்ரூஃபன், ஐபுப்ரூஃபன் இது தவிர மற்ற எந்த மருந்தையும் வந்து சுய மருந்து சுய மருந்தாக எடுக்கக்கூடாது. அதுவும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அந்த டோஸ் படி கரெக்டாக எடுக்கணும். என்ன நேயர்களே, நிறைய பேர் சொல்கிறாங்க ஃபீவர் வந்தால் மருந்தே தேவையில்லை, ஃபீவரோட அப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது தவறு. நம்ம நோய் அறிகுறிக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா ஃபீவர் வந்து கொடுக்காம இருந்தால் குழந்தைங்க வந்து ஃபீவர்னால தாங்க முடியாமல் இன்னும் மெட்டபாலிக் ரேட் அதிகமாகி குழந்தை ரொம்ப வீக்காயிடுவாங்க. இரண்டாவதாக வந்து ஃபீவருடன் வலிப்பு வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஃபீவர் கட்டுப்படுத்தாட்டா வலிப்பு வந்துடும். திரும்ப திரும்ப வலிப்பு வரும்போது வளரும் மூளை பாதி பாதிக்கப்படலாம். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா KidsDr YouTube channel subscribe செய்யுங்கள். இதை மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி.